Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 23வது வசனம். அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராயிருக்கிறாரே. பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் நாம் உறுதியாக இருக்கணும். நமக்குரிய ஒரு பெரிய நம்பிக்கை என்ன தெரியுமா? அவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம், அவருடைய வார்த்தை. இன்னும் சொல்ல வேண்டுமானால் நம்முடைய நம்பிக்கையே நம்முடைய இயேசு கிறிஸ்து தான். அந்த நம்பிக்கையை நாம் அறிக்கையிட வேண்டும் என்று பைபிள் சொல்லுகிறது. Confession is essential. அறிக்கை என்பது மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. இன்றைக்கு பாருங்களேன், நிறைய பேருடைய வாழ்க்கையில் அவர்கள் பிரச்சனைகளை அறிக்கையிடுகிறார்கள், நடக்காததை நடந்ததென்று அறிக்கையிடுகிறார்கள், தேவையில்லாத வார்த்தைகளை அவர்கள் அறிக்கையிடுகிறார்கள். நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அது முக்கியமானது. பாருங்களேன், தவறான வார்த்தையை ஒருவன் அறிக்கை செய்யும் பொழுது அது பூமியிலே விழுந்து அது வளர்ந்து அது பலனை கொடுக்கிறதாய் மாறுகிறது. ஆனால் ஜீவனுக்குரிய வார்த்தைகளை, உயிர்ப்பிக்கக்கூடிய வார்த்தையை நாம் அறிக்கை செய்யும் பொழுது அது நமக்குள் ஜீவனை கொண்டு வருகிறது. அதனால தான் பைபிள் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவிலே இருக்கிறது, நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நாம் எதை புசிக்க வேண்டுமோ நாம் அறிக்கையிடுகிறதில் நாம் கவனம் உள்ளவர்களாக இருக்கணும். இந்த நாளில் நாம் அறிக்கையிடுகிற காரியம் என்னவாயிருக்கணும் தெரியுமா? நம்பிக்கையை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். அவ நம்பிக்கையை அல்ல, நம்பிக்கை அறிக்கை செய்யணும். ஒருவேளை இப்பொழுது சில காரியங்களை உங்கள் கண்களால் நீங்க காண முடியாமல் இருக்கலாம். இப்பொழுது சில ஆசீர்வாதங்களை உங்க கண்களால் நீங்க பெற்றுக்கொள்ள முடியாமல் காணப்படலாம். சில காரியத்தை நீங்க ருசிக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு குடும்பம் அறிக்கை செய்கிறதோ நிச்சயமாய் அதை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். அந்த நம்பிக்கையை அறிக்கையிடுவதில் நாம் உறுதியாக இருக்கணும். ஏன்னா வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். கானானுக்கு கொண்டு போவேன், பாலும் தேனும் உள்ள தேசத்திற்கு உங்களை கொண்டு போவேன்னு சொன்னவர் அவர் உண்மை உள்ளவராக இருந்தார். ஆனால் ஜனங்கள் பாருங்களேன், தேவையில்லாத வார்த்தைகளை முறுமுறுத்து அவர்கள் அறிக்கை செய்ய காரியங்கள் எல்லாம் அவர்கள் அப்படி அறிக்கை செய்ததினாலே அநேக ஜனங்கள் உள்ளே போக முடியவில்லை. ஆனால் யோசுவாவும் காலேப்பும் கர்த்தருடைய வார்த்தை அறிக்கை செய்தார்கள். நான் உள்ளே போவேன், நான் நிச்சயமாக சுதந்தரிப்பேன், எத்தனை ராட்சதர்கள் வந்தாலும் அவனை நான் மேற்கொள்ளுவேன் என்று நம்பிக்கையை அவர்கள் அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய அந்த தேசத்தை கர்த்தர் கொள்ளை பொருளாய் அவர்களுக்கு கொடுத்தார். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் ஜீவனை அறிக்கை பண்ணுங்க, வார்த்தை அறிக்கை பண்ணுங்க, நிச்சயமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படியே நடத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.